வளமுடன். அருள்நிதி வளர்மதி, மனவளக்கலை யோகா பேராசிரியர். கடந்த போன வாரம் வந்து தேடுதலில் கிடைத்த புதையல் என்ற நூலை பெருங்களத்தூரில் பிரம்மக்குட்டி அம்மா தலைமையில் வெளியிட்டேன். இன்றைக்கி வந்து புக் ஃபேர் வந்திருக்கேன். இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப மனசை ஈர்த்த இடம் பார்த்திங்கன்னா கர்ண வித்யா அறக்கட்டளை அவங்க வச்சிருக்கிற புக் ஸ்டால். அது வந்து எ- எத்தனாவது நம்பர் இது? இரநூத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது நம்பர். அந்த அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இவங்களுக்கு மாற்றுத்திறனாளி, அஹ், கண்கள் அஹ், பார்வை இல்லைனாலும் அவங்களுக்கு தான் பார்வை நிறைய இருக்குன்னு தான் சொல்ல முடியும். எவ்வளோ விஷயங்களை கூர்ந்து கவனித்து நிறைய அவங்களே ஒரு புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின புத்தகங்கள் தான் இங்கே எல்லாமே இருக்குது. கவிதை நடையோடையும் கட்டுரைகளோடையும் இருந்திருக்கு. நம்மளால் கூர்ந்து கவனிக்க முடியாததெல்லாம் அவங்க கூர்ந்து கவனிச்சிருக்கிறாங்க. அதை நாம் வந்து பார்க்கும்பொழுது நமக்கு மனசுக்கு ரொம்ப டச்சிங்காக இருக்குது. இங்கே சர்வீஸ் பண்ணுறவங்களும் ரொம்ப ஆர்வமாக, வியாபார நோக்கம் துளியும் இல்லாமல் ஒரு சேவை மனப்பான்மையோடு அவங்க செய்திட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது நாம் எல்லாருமே தான் இந்த க இதை கடந்து போகாமல் இந்த இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் இருந்து இங்கே இருந்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். நாம தான் நல்லா இருக்கிற நாம தான் அவங்களுக்கு முழுமையான சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு ஊக்குவிக்கணும். இதை வந்து எல்லாருடைய சார்பாக இந்த நூல் இந்த சிறப்பாக இந்த இடத்துல இருக்கிறதுக்கு எடுத்து வாங்கி படித்து இவங்களுக்கு ஆதரவு கொடுங்க என்று நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.